தினம் ஒரு வேதவினாவிடை பகுதி மூலம் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைய வேதபகுதி லூக்கா அதிகாரம் எட்டு. கதரேனியாவில் பேய் பிடித்த மனிதனுக்குள் எத்தனை பேய்கள் இருப்பதாக உரிமை பாராட்டப்பட்டது? ஒன்று, ஏழு, இரண்டு, பன்னிரண்டு, மூன்று, நூறு, நான்கு, லேகியோன். பதில் அளிப்பதற்கான பதினைந்து வினாடி இப்போது தொடங்குகிறது. விடையை கீழே பதிலிடவும். நாளை வேதவினாவிடை பகுதி லூக்கா அதிகாரம் ஒன்பது.
Have a blessed day. Please subscribe for daily quiz.